ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் Dora.
Hi friends.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Ajith ஓட நடிப்பில் வெளியாகி இருக்கும் Good bad ugly படத்தோட teaser review. விடாமுயற்சி படம் கொடுத்த அதிர்ச்சியில் இருந்த Ajith ரசிகர்களுக்கு இந்த படத்தோட டீசர் ஒரு சம ரகலையான கொண்டாட்டம். Ajith கிட்ட ரசிகர்கள் என்ன எதிர்பார்த்தாங்களோ அது அப்படியே இந்த டீசரில் கொண்டு வந்திருக்காங்க. டீசரில் Thala ஆடுற ஆட்டம்லாம் வெறித்தனம். டெமோக்ரஸியில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, of the people, by the people, for the பீப்புள்னு. அதே மாதிரி இந்த teaser of the Ajith fans, by the Ajith fans, for the Ajith ஃபேன்ஸுங்கிற மாதிரி Ajith ஃபேன்ஸுங்களுக்காகவே அளந்து எடுக்கப்பட்ட ஒரு அழகான ஒரு டீசர் இது. இந்த டீசரில் ஒரு ஷாட்டில் Ajith டிஏஜிங் லுக்கில் வராரு. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ரேஸ் பார்க்க போன யாரோ ஒரு ஆடியன்ஸ் Ajith கிட்ட போய், தலை என்ன தலை இது, கோட் படத்துலலாம் விஜயை வந்து டிஏஜிங் லுக்கில் காமிச்சிட்டாங்க, நீங்கள் எப்போ தலை டிஏஜிங் லுக்லாம் வர போறீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க போல இருக்கு. நம்மால் ஒரு லுக்கு தானே கேட்டா எடுத்துக்கோ பல லுக்குன்னு சொல்லிட்டு கண்ட மணி பல கெட்டப்பில் வராரு. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு அதில். அதுவும் இந்த டிஏஜிங் லுக்கில் Ajith தை பார்க்கும்போது அடடா பழைய வாலி Ajith பார்க்குற மாதிரி இருந்துச்சு. தலை இதில் ஒன்னே ஒன்று தான் தெளிவாக சொல்கிறாரு, என்கிட்ட நீ தானே எதிர்பார்த்த எடுத்துக்கோடா அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தில் ரகலை பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட கதைன்னு ஆன்லைனில் ஏகப்பட்ட கதை சுற்றுது. படத்தோட டீசருக்கு முன்னாடி டீசர் ப்ரோமோன்னு ஒன்று விட்டாங்க. ஒரு வீட்டில் நிறைய பேர் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி சீன் வச்சிருப்பாங்க. அந்த வீடு வந்து ஒரு அழகாக ஒரு யூரோப்பியன் லுக் இருக்கும். இதை பார்த்தோன்னு ஒரு கும்பல், அடடே இது மணி ஹேஸ் மாதிரி இருக்கே, இந்த படம் மணி ஹேஸ் கதைன்னு சொன்னாங்க. கடைசியில் இந்த டீசரை பார்த்தா மணி ஹேஸ்ல வர எந்த சீனுமே இதில் கிடையாது. படத்தோட செகண்ட் ஸ்கெடியூல் வந்து நிறைய ஸ்பெயினில் எடுத்திருக்காங்க. ஒருவேளை அந்த ஃபீல் அவங்களுக்கு மணி ஹேஸ் ஃபீலிங் கொடுத்துச்சான்னு தெரில. பட் இந்த படம் ninety nine percent Money Heist base பண்ண கதை கிடையாது. இதுதான் படத்தோட கதைன்னு கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு டீசர் எடிட் பண்ணியிருக்காங்க. அவுட் அண்ட் அவுட் ஃபுல்லாக Ajith தான் வராரு. எல்லா சீன் ஃப்ரேம் பை ஃப்ரேம் அவர் தான் வராரு. எங்கேயுமே ஹீரோயினை காட்டல, முக்கியமாக வில்லனையே காட்டல. இதுதான் கதை, இதுதான் படம், இதுல இருந்தா எடுத்திருப்பாங்கன்னு சொல்லி எதுவும் கெஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காகவே ரொம்ப தெளிவாக ஒரு டீசர் கட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவதா ஒரு கொரியன் படத்தை பற்றி ரொம்ப ஒரு டாக் போயிட்டு இருக்கு. The gangster the cop the டெவில்னு ஒரு கொரியன் படம். அந்த படத்துல Ajith நடிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப காலமாகவே ஆன்லைனில் ஒரு ஃபேன் பேஸ் இருந்துச்சு. அதுக்கு ஈடு கட்டுற மாதிரி இந்த படத்துல ஒரு டான் கேரக்டர், ஒரு கேங்ஸ்டர் கேரக்டர் மாதிரி வந்தவொடனே இந்த படம் the gangster the cop the டெவில்னு நிறைய பேர் முடிவே பண்ணிட்டாங்க. கொரியன் படமான the gangster the cop the devil படத்தோட கதை என்னன்னு முதல்ல பார்த்துடலாம். அந்த கொரியன் படத்துல ஒரு சீரியல் கில்லர் இருப்பான். நமக்கெல்லாம் கையரிச்சா சொரிஞ்சு விடுற மாதிரி அவனுக்கு கையரிச்சா கத்தி எடுத்துட்டு யாராச்சும் கொலை பண்ண போயிடுவான். அதே மாதிரி ஒரு கேங்ஸ்டர் இருப்பான். அவன் சும்மா டீ குடிக்க போனாலே யாரையாச்சும் போய் அடிச்சு உதைக்கிறதுக்காக போறவன். அது வயலன்ஸே ட்ரெஸ்ஸாக போட்டு சுத்துற மாதிரி ஒரு கேங்ஸ்டர் அவன். ரொம்ப அரகண்டான ஒரு கேங்ஸ்டர் அதாள். ஒரு நாள் என்ன ஆகுது, இந்த சீரியல் கில்லர் நம்ம கேங்ஸ்டரை கொலை பண்ண ட்ரை பண்றாரு. அது இன்டென்ஷனாக இல்லை, ஆக்சிடென்டலா. அவன் யாராச்சும் கொலை பண்ண போறான் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நாள் கொலை பண்ண போகும்போது கேங்ஸ்டர் மாட்டிக்கிறாரு. கேங்ஸ்டரை கொலை பண்ணும்போது கேங்ஸ்டர் அப்படியே தப்பிச்சிடுறாரு. சீரியல் கில்லரும் தப்பிச்சு ஓடிடுறான்.
ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆன கேங்ஸ்டர் என்ன பண்ணுறாரு, இவருக்கு ஈகோ ஹர்ட் ஆயிடுது. அடடே என்னையே ஒருத்தன் கொலை பண்ண வந்துட்டானா, அவனை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போலீஸ் கூட எந்த இன்ஃபர்மேஷனும் கொடுக்காம தன்னோட கேங்ல இருக்க ஆட்களை வச்சு அந்த சீரியல் கில்லர் கண்டுபிடிக்க ட்ரை பண்றாரு. இன்னொரு பக்கம் போலீஸ் அவங்களும் தேடிக்கிட்டே இருக்காங்க இந்த சீரியல் கில்லர். ஏன்னா நிறைய பேர் ஏற்கனவே கொலை பண்ணதுனால. ஒரு கட்டத்தில் தன்னால் இந்த சீரியல் கில்லர் கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இவர் போலீஸ்ட்டு இன்ஃபர்மேஷன்லாம் சொல்றாரு. அவன் எப்படி இருப்பான், என்ன மாதிரிலாம் இருப்பான், எப்படி குத்த வந்தாங்கலாம் சொல்லி போலீஸும் இந்த கேங்ஸ்டரும் ஒன்னா சேர்ந்து இப்போ அந்த சீரியல் கில்லரை கண்டுபிடிக்க ட்ரை பண்றாங்க. இப்படி சீரியல் கில்லர் கண்டுபிடிக்கும் போது ஒரு தடவை சீரியல் கில்லர் நம்ம கேங்ஸ்டர்கிட்ட மாட்டிக்கிறான். அந்த கேங்ஸ்டர் அந்த சீரியல் கில்லர் கொலை பண்ண போகும்போது குறுக்கில் இந்த கௌஷிக் வந்தா அப்படின்னு போலீஸ் உள்ள வந்துடுது. அவங்க வந்து இப்போ கேங்ஸ்டர் அடிச்சு போட்டு அந்த சீரியல் கில்லர் கா காப்பாற்றி கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி அவனுக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்குறாங்க. அப்படி பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுத்தா தான் நம்ம போலீஸ்க்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கும். அதனால அவங்க பண்ணுறாங்க. அப்படியே கட் பண்ணா நம்ம கேங்ஸ்டர் கைதியே ஜெயிலுக்கு போகிறான். ஜெயிலுக்கு போயிட்டு அந்த சீரியல் கில்லர் முன்னாடி போய் ஒரு ரோப்போட நிற்கிறான். என்னன்னு பார்த்தா அவனை கொலை பண்ண போறானா. அப்படியே அந்த சீனோட படத்தை முடிச்சிடுவாங்க. சரி, இந்த கொரியன் படத்துக்கும் குட் பேட் அக்லிக்கும் என்ன ஒத்துமை? கொரியன் படத்தில் வர அந்த கேங்ஸ்டர் அந்த டான் வந்து உடம்பு பூரா நிறைய டேட்டூ போட்டிருப்பாரு. அதே மாதிரி இந்த படத்துல Ajith டேட்டுவோட வராரு. அதே மாதிரி டீசர்ல ரெண்டு மூணு சீன்ல Ajith ஜெயிலுக்குள்ள இருக்க மாதிரி காட்டுறாங்க. அந்த படத்துல கிளைமேக்ஸா ஜெயிலுக்குள்ள வருவான். அதனால அது இது மேட்ச் பண்றாங்களான்னு தெரியல. ரெண்டு படமும் மேட்ச் ஆகாத மாதிரி நிறைய விஷயங்களை நான் நோட்டீஸ் பண்ணேன். என்னன்னா, குட் பேட் அக்லியில அந்த ஆரஞ்சு அவுட்ஃபிட் போட்டு நடந்து வரான்னு சொன்னேன்ல ஜெயிலில், அதுல Ajith தை சுத்தி வெள்ளைக்காரங்களா இருப்பாங்க. எங்கேயோ வெளிநாட்டில் ஷூட் பண்ண மாதிரி இருக்கு. ஒருவேளை விடாமுயற்சி மாதிரி இதுலயும் அசர்பைஜானுக்கு பதிலாக அர்மீனியாவில போய் எடுத்தாங்களான்னு தெரியல. இன்னொரு விஷயம், கொரியன் படத்துல ஹீரோயின் ஒருத்தருக்கு வேலை கிடையாது. அதில் ஒரு ஃபாரன்சிக்ஸ் பார்க்குற ஒரு லேடி வருவாங்க. அவங்களுக்கும் இந்த டான் கேரக்டருக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது. ஆனால் குட் பேட் அக்லில த்ரிஷா இருக்காங்க. அவங்க மெயின் ஹீரோயினை தான் பண்ணியிருக்கணும். அவங்களுக்கு என்ன மாதிரி கேரக்டர் கொடுத்தான்னு தெரியல. ஒருவேளை விடாமுயற்சி மாதிரி இந்த படத்துலயும் Ajith தோட நடிச்சா போதும், என் கேரக்டர்ல எந்த இம்பார்ட்டன்ஸ் இல்லைனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கேரக்டர்ல வந்துட்டு போறாங்களான்னு தெரியல. மூணாவது மெயின் கன்ஃபியூஷனே படத்தோட கேஸ்டிங் தான். Ajith, த்ரிஷா, பிரபு, பிரசன்னா, அர்ஜுன் தாஸ், சுனில், ராகுல் தேவ், ஷைன் டாம் சாக்கோ இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. ஸோ எந்தெந்த கேரக்டர் யார் யாருக்கு பண்ணலாம்னு சொல்லி மேட்ச் பண்ணி பார்த்தேன். Ajith டானா வரான்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்று, அந்த டெவிலா யார் வருவாங்க நான் கெஸ் பண்ணி பார்த்தேன். பிரசன்னா டெவிலா பண்ணுவார்னு எனக்கு தோணலை. அர்ஜுன் தாஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா அவருக்கு அந்த பாடி லாங்குவேஜ் ஒரு ஒரு டெரரான ஒரு சீரியல் கில்லர் மாதிரி பண்ணுறதுக்கான பாடி லாங்குவேஜ் இருக்க சில படங்களை காமிச்சிருக்காரு. ஸோ ஒரு அர்ஜுன் தாஸாக இருப்பார்னு நினச்சேன். பிரசன்னாவும் அர்ஜுன் தாஸும் ஷூட்டிங்கில் எடுத்த ஃபோட்டோஸ் வச்சு பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேருமே ஒரு கேங்ஸ்டராக வர மாதிரி தான் காட்டுறாங்க. ஸோ அந்த காப் கேரக்டருக்கும் டெவில் கேரக்டருக்கும் இவங்க வந்திருக்க மாட்டாங்க. சுனில் டீசர்லேயே Ajith கூட தான் வராரு. ஸோ அவரும் காப்பாவோ டெவிலாவோ வரதுக்கு வாய்ப்பு இல்லை. பிரபு கண்டிப்பாக ஒரு police officer, high ranking police officer அந்த மாதிரி தான் வரப்போகிறாரு. ஸோ அவரும் கிடையாது. மீதிக்கு ஷைன் டாம் சாக்கோவும் ராகுல் தேவும். ராகுல் தேவ் கன்ஃபார்மாக வில்லனாக வரப்போகிறாரு. ஒருவேளை அவர் தான் கில்லர், ஷைன் டாம் சாக்கோ தான் போலீஸாக வராங்களான்றது கன்ஃபார்மாக தெரியல. ஏன்னா இந்த படத்தில் டீசர் எதுவும் காட்டல. ப்ளஸ் Ajith யங் Ajith, பில்லால வர Ajith மாதிரி நிறைய கெட்டப்பில் மாறி மாறி வராரு. ஒரிஜினல் படத்தில் ஒன் ஹவர் ஃபிஃப்டி மினிட்ஸ் தான் ரன்னிங் டைம். ஆனால் தமிழ் படத்தில் உங்களுக்கே தெரியும் ரெண்டரை மணி நேரம் பார்க்கணும். ஸோ ஏற்கனவே விடாமுயற்சியிலே நம்ம இந்த டெக்னிக் பார்த்தோம். ஒரு பாட்டை வச்சுருவாங்க, சவடிக்கா பாட்டு மாதிரி. இந்த படத்துலேயே சவடிக்கா பாட்டு மாதிரி ஒன்று வருது, அது டீசரில் காமிச்சிட்டாங்க. ஸோ மீதி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஃபுட்டேஜ் தேற்றணும். அதுக்கு என்ன பண்ணுவாங்க, Ajith வந்து எப்படி டான் ஆனார், அவருக்கு பேக்ரவுண்ட் என்னன்னு சொல்லிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு ஸ்டோரியை வச்சு ரன் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அப்படி பண்ணால் ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கான ஸ்டோரி வரும். ஒருவேளை அந்த ரீசனுக்காக தான் அவரை வந்து அந்த யங் ஏஜாகவும் அந்த பில்லா Ajith கெட்டப்லையும் காட்டுறாங்களான்னு தெரியல. ஏற்கனவே இந்த டெக்னிக் தான் விடாமுயற்சியில் பண்ணி கடுப்பேற்றினாங்க. இதே டெக்னிக் திரும்ப இந்த படத்துல யூஸ் பண்ணாங்கன்னா பிரச்சனை அவங்களுக்கு இல்லை, நமக்கு தான். ஸோ குட் பேட் அக்லிங்கிறது கொரியன் படமான the gangster, the devil, the காப்பா இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஏன்னா அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி மேட்ச் ஆகுது. பட் கம்ப்ளீட்டாக இந்த படம் தான் அதுன்னு சொல்கிற அளவுக்கு இந்த டீசரில் எந்த ஒரு சீனும் காட்டலை. ஸோ படத்தோட ட்ரெய்லர் வந்த பிறகு தான் நம்ம இது எந்த படத்துலேருந்து இதை சுட்டானுங்க, கொரியன் படமா, இங்கிலீஷ் படமா, ஜாப்பனீஸ் படமாங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். லைக் ஏ டிராகன் யக்கூசான்னு சொல்லி ஒரு அமே அமேசானில் ஒரு சீரீஸ் இருக்குது. லைக் ஏ டிராகன் சொல்லிட்டு டூ தௌசண்ட் செவனில் ஒரு படம் ஒன்று வந்துச்சு. அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் ஒரு சில ஒற்றுமைகள் இருக்குது. ஏன்னா இந்த படத்தில் அவங்க சொல்கிறாங்க தெரியுமா, ரெட் டிராகன்ற ஒரு வார்த்தை, டிராகன்ற வார்த்தை, டிராகன்ற வார்த்தைலாம் அங்கே ஜாப்பனீஸ்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ ஜாப்பனீஸ் படத்துல ஏதாவது சுட்டாங்களான்னு தெரியல. ட்ரெய்லர் வரட்டும், படத்தோட கதையை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் Dora. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
பாய்.